ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லட்சுமி ஐகிரிவா முபாஸ்முகி. சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் வாழ்க்கையில் முன்னுக்கே வர முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. என்ன இது வந்து எல்லா இடங்கள்லையும் இது நிறைய நடக்குது. என்னென்னவோ பரிகாரம் பண்ணுறேன், என்னென்னவோ செய்கிறேன்வாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பசுமாடு வச்சுக்கிறாங்க இல்லையா, பசுமாடு வீட்டில் இறண்டாவது பசுமாடை கறிக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து மிகப்பெரிய பாவம். அந்த பாவங்களுக்கு நிவர்த்தியே கிடையாது. அதே மாதிரி பல்லி பல்லியை வந்து அடிப்பாங்க, பல்லியை அடித்து சாவடிப்பாங்க. கடவுளுடைய வாகனங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, வாகனங்கள்ன்றது வா மாடு, அதுக்கப்புறம் கருடன், அதுக்கப்புறம் நாய், அதுக்கப்புறம் பூனை, ஆமை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்குது. மூஞ்சிலி, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இந்த கருடன் வாகனங்கள் எந்த வாகனமாக இருந்தாலும் கருடனுக்கு முன்னாடி வச்சுக்கிற எந்த வா மயில், இதில் எந்த வாகனமாக இருந்தாலும் அதை அடிச்சிங்கன்னா அது வந்து முழு பாவத்தை உங்களுக்கு சேரும். அது அடிச்சு சிறந்துச்சுன்னா முழு பாவம் உங்களுக்கு லைஃப் லாங்காக உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது. அதுக்கு என்ன இது வந்து இதில் ரெண்டு இருக்குது. தெரிஞ்சே செய்கிறது, நம்ம வந்து தெரிஞ்சு சாவடிக்கணும்னு சொல்லி சாடிச்சுன்னா அந்த பாவம் வந்து உங்களை விட்டு போவே போகாது. அதுக்கு பரிகாரங்கள் கிடையவே கிடையாது. தெரியாமல் நம்ம பண்ணிட்டோம், எனக்கு தெரியாது அதை பற்றி, ஏதோ நான் பண்ணேன், அடித்தேன், அது அப்படின்னு செத்து போச்சு, நான் என்ன பண்ணுறது, இந்த பாவத்துக்கு நான் என்ன விமோசனம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன மூணு நாட்கள் வெறும் வயிற்றோடு வாழ்ந்து மூணு நாட்கள் வெறும் பசும்பால் மட்டுமே சாப்பிடணும். பசும்பால் மட்டும் சாப்பிட்டு உயிர் வாழணும். மூணு நாள் கழிச்சு நாலாவது நாள் தலையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக போகலாம். மூணு நாளைக்கு பசியோடு இருக்கணும். ஏன்னா அந்த பாவங்கள் எல்லாமே எப்படின்னா உங்களுக்கு வந்து சுவாசத்தின் வழியாக ரத்தத்துக்கு போகுது. ரத்தத்துலேருந்து உங்கள் பாடி கர்மாவை அஃபெக்ட் பண்ணி கர்மாவிலேருந்து உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் கொடுக்கும். ஸோ இதுக்கு வந்து நிரந்தர தீர்வு வந்து பண்ணணும். இதுக்கு எப்படி நிரந்தர தீர்வுகள் பண்ணணும்னா, இப்போ வந்து க கிரகணங்களில் வந்து கடலில் வந்து ஸ்நானம் பண்ணிங்கன்னா எல்லா பாவ கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணிங்கன்னா எல்லா பாவங்களும் நிவர்த்தி ஆகிடும். அமாவாசை அன்னைக்கு கடலில் போய் குளித்தாலும், ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு கடலில் போய் குளிச்சினாலும் உங்களுக்கு பாப நிவர்த்தி ஆகும். சரி, எனக்கு கடலில் போக முடியாது, நான் கடலுக்கும் அதுக்கும் ரொம்ப தூரம்னா வீட்டில் வந்து உப்பு தண்ணி க கடல் உப்பு வந்து தண்ணியில் போட்டு கலக்கி அதில் குளிச்சிங்கன்னா அது இதுவாகும். ஸோ இதெல்லாம் கூட என்னால் பண்ண முடியாது, நான் எங்கே கடலுன்னா மறந்துடுவேன் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், வில்வ மரம், ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், வெளா மரம், வன்னி மரம், நாகலிங்க மரம், இந்த மாதிரி மரங்கள் வந்து நிறைய வைக்கீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பாவங்கள்லேருந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். உங்களுடைய அந்த மரம் வளர வளர நீங்கள் வந்து எல்லா பாவங்களும் குறைஞ்சி உங்களை விட்டு போயிடும். இதை வந்து நீங்கள் கோயிலில் வைக்கிறது விசேஷம். ஆனால் கோயிலில் வைக்க முடியல, எனக்கு வந்து அவங்க கோயிலில் அலோவ் பண்ணல, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கலாம். குளத்தங்கரையில் வைக்கலாம், ஆத்தங்கரையில் வைக்கலாம், மலை மேலே வைக்கலாம், வீட்டை சுற்றி வெளியே ரோட்டில் வைக்கலாம், எங்கே வச்சாலும் சரி இந்த மரம் வளர்த்தீங்க, அந்த மரம் வளர்ந்தால் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். வில்வ மரம் வந்து கோயிலில் வச்சு வளர்த்தலாம், வீட்டில் வச்சும் வளர்க்கலாம் வில்வ மரம். ஆனால் வில்வ மரம் வளர்ந்து அந்த இலையை எடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணாலோ சிவபெருமானுக்கு மாலை சூட்டினாலோ உங்களுடைய கர்மாவுடைய பலன்கள் குறையும். இந்த மாதிரி தீராத கர்மாக்கள் நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க, அதுலேருந்து விலகவே முடியாத அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க. இவங்க வந்து எந்த அளவுக்கு அதிகமான, குறைஞ்சது ஒரு மரம் இல்லை ஆறு மரம் மினிமம் விற்கணும். வேப்ப மரம் வந்தால் ஆறு வைக்கணும், அரச மரம் வந்தால் ஆறு வைக்கணும், ஆலமரம் வந்தால் ஆறு, இந்த மாதிரி ஆறு ஆறு மரங்கள் வச்சாதான் உங்களுக்கு மினிமம் வந்து உங்களுடைய பாவங்கள் வந்து என்டையராக நிவர்த்தி ஆகும். பாப நிவர்த்திக்கு மரம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி மழையில் மழை மழை பெய்யும் போது எல்லாம் ஓடுவாங்க. ஆனால் மழையில் நனைஞ்சிங்கன்னா பாவங்கள் வந்து விருத்தியாகும், பாவங்கள் வந்து உங்களை விட்டு போ வெளியே நிவர்த்தி ஆகும், எல்லாமே வெளியே போகும். ஸோ மழை தண்ணி வந்து பாவங்களை விமோசம். ரெண்டாவது அதுக்கு அடுத்து என்னன்னா, யானையுடைய இது இருக்குது, சிறுநீர் இருக்குல்ல, மூத்திரம் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஃபேஸ் வாஷ் பண்ணணும். ரெகுலராக நீங்கள் வாஷ் பண்ணினே வந்து ஒரு ஒரு வாரம் கண்டினியூஸாக வாஷ் பண்ணி உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு பண்ணிங்கன்னா அது கிளியர் ஆகிடும். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடுகு எண்ணெய் உடம்பெல்லாம் தடவிட்டு அதில் வந்து நீங்கள் குளிக்கணும். குளிச்சிங்கன்னா அது கிளியர் ஆகும். மூணு செவ்வாய்க்கிழமை இல்லை ஆறு செவ்வாய்க்கிழமை பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்டையராக உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய கர்ம தோஷங்கள் என்டையர் ஆகும். இது வந்து எப்படின்னா உங்களோட முடிஞ்சிடும். உங்கள் தலைமுறை இருக்கு இல்லையா, அடுத்த தலைமுறைக்கு போகாது. ஆனால் இந்த மாதிரி பா பண்ணலைன்னா இது வந்து அடுத்த தலைமுறைக்கும் போய் சேர்ந்துடும். அதுதான் அதை விட பெரிய கொடுமை. நான் தான் முன்னுக்கு வரல, என் பையன் பொண்ணாவது முன்னுக்கு வரணுமேனா அதுவும் முன்னுக்கு வரலைன்னா இது மாதிரி இருக்கும். ஸோ அது பண்ணுவாங்க. ரெண்டாவது, யானை வந்து லத்தி போட்டால் போட்ட உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த கால் ரெண்டு காலையும் கொண்டு போய் அதில் வைப்பாங்க. அந்த சூடு வந்து பாடியில் வந்தனால அது கிளியர் ஆகிடும். அதே மாதிரி எந்த விஷயங்களும் இந்த மாதிரி பண்ண பண்ண வெள்ளருக்கு மரம் வீட்டில் வச்சா கிளியர் ஆகும்னு சொல்லுவாங்க. நாகலிங்க மரம், நாகலிங்க பூ ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் நாகலிங்க பூ வந்து எடுத்து எடுத்து சிவனுடைய தலையில் வச்சு நீங்கள் ரெகுலராக அர்ச்சனை பண்ணி நா நாற்பத்தெட்டு நாள் பண்ணிங்கன்னா உங்களுடைய என்டையராக பாவங்கள் வந்து என்டையராக கிளியர் ஆகும். அதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் பாலாபிஷேகம் சிவனுக்கு பண்ணாலும், சிவன் மட்டும் இல்லை எந்த தெய்வத்துக்கு பண்ணாலும் உங்களுக்கு அது கிளியர் ஆகிடும். ஸோ எது வேணாலும் நீங்கள் அதை பண்ணால் தான் கிளியர் ஆகும். ஸோ இந்த பா த பரம தரித்திரம் இதெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த பரம தரித்திரத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு இதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். இதை பண்ணால் தான் அது. சில பேருக்கு பர்மனெண்ட்டாக பண்ணுவாங்க. அவங்க என்றைக்குமே டெவலப் பண்ணாமல் இருக்க அவங்களுக்கு இதை பண்ணுங்க பெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து நிவர்த்தி பாவங்கள் வந்து எல்லா பாவங்களும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகிடும். அதே மாதிரி சில பேர் ரெகுலராக பார்த்தீங்கன்னா கடையில் பாய் வந்து மயில் தொகையை வச்சு ஒரு ஒரு இடத்துல சாம்பிராணி போட்டு பண்ணுவார். அதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் அடிக்கடி மயில் தொகை வீட்டில் வைக்கிறது, ரெகுலராக மயில் தொகை இது பண்ணுறது, அது இருக்கும். சில பேர் வந்து பசு கோமியத்தை வந்து உடம்பு முகத்தில் தடவிக்குவாங்க, உடம்புல தடவிக்குவாங்க. உடம்புல தடவி ஒரு அரை மணி நேரம் உட்காந்து வச்சு அதுக்கப்புறம் இருக்கலாம். இதெல்லாம் எப்போ பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசு கோமியத்தை முகத்தில் தடவுது, உடம்புல தடவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வந்துட்டு அதுக்கப்புறம் குளிச்சிங்கன்னா அது வந்து என்டையராக கிளியர் ஆகும். இது அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாத விஷயம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சனிக்கிழமை நல்லெண்ணெய் போட்டு உடம்புல குளிப்பாங்க. நல்லெண்ணெய் போட்டு குளிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு, நான் இல்லைன்னு சொல்ல. இது வந்து நல்லெண்ணெய் போட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் நிவர்த்தி ஆகும், உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். ஆனால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா பசு நெய்யை வந்து வியாழக்கிழமைக்கு பசு நெய்யை உடம்புல முகத்தில் தடவிட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மகாலட்சுமி கடாட்சம் வரும். பெரிய லெவலில் முன்னுக்கு வர முடியும், பெரிய இதெல்லாம் அச்சீவ்மெண்ட்லாம் பண்ண முடியும். ஸோ இதுன்னு இது பண்ண செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி கடுகு எண்ணெய், ஒரு ஒரு கிழமைக்கும் ஒரு ஒரு எண்ணெய் இருக்குது. ஆனால் அதை நான் நேரம் வரும்போது அந்த ஸ்தானங்களை பற்றி சொல்லும்போது அதை நான் அந்த டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இவங்க எல்லாரும் வந்து சனிக்கிழமை என்னென்ன ஸ்தானத்தை மட்டும் சொல்லி அதோட க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க கொண்டு வரல யாருமே இந்த விஷயங்கள். எல்லா நாளுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு எண்ணெய். புதன்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் ஓகே, அது பிரச்சனை இல்லை. ஆனால் மகாலட்சுமி கடாட்சம்னா புதன்கிழமையே பண்ணலாம், நெய் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணி பண்ணலாம், வியாழக்கிழமையே பண்ணலாம். பைத்தம்பருப்பில் வச்சு பண்ணுவாங்க சில பேர், பைத்தம்பருப்பு போட்டு பண்ணுவாங்க. அது எதை பண்ணாலும் உங்களுக்கு வந்து பாவங்கள் வந்து, அதாவது நான் சொல்கிறது வந்து பரம தரித்திரம் மட்டும்தான் ரிமூவ் பண்ணது சொல்ல. பரம தரித்திரம் வந்து முன்னுக்கு வர முடியாத ஒரு ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதை பண்ணுறோம். சும்மா இந்த மரம் வைக்கிறாங்க எல்லாம் கரெக்டு, எல்லாம் ஓகே. அந்த மரத்தை வெட்டிட்டாங்கன்னா நீங்கள் பண்ண பாவம் பண்ண பலன்கள் எல்லாமே போயிடும். நான் கொண்டு போய் மகாவில் வந்து ம இதில் வச்சோம், அவங்க வந்து உழவார பணின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பலன் வந்து நமக்கு கிடைக்காமலே போயிடும். ஸோ அது ஒன்று. எல்லாத்துக்குமே இந்த பரிகாரங்கள் இந்த திங்ஸ் எதுவுமே வர முடியல, என்னால் எதுவுமே பண்ண முடியல, மரம் வைக்க முடியல, இதை செய்ய முடியல, அதை பண்ண முடியலன்னு சொன்னால் நீங்கள் நிம்மதியாக ஜீவ சமாதியில் போய் உக்காந்துட்டு தீபம் போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெகுலராக உக்காந்தணும். நாற்பத்தெட்டு நாள் உக்காரணும். ஆக்சுவலாக ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் தெரியும். ஜீவ சமாதி, அதாவது கர்மாவை வந்து ஆலயங்களுக்கு போய் கர்மா பலனை நிவர்த்தி ஆகலாம். ஆனால் இந்த ஆலயத்தில் இருக்க தெய்வங்கள் வந்து ரொம்ப சீக்கிரம் உங்கள் கர்மாவை எடுத்துக்காது, அது கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுக்கும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுக்கும். உங்களை வந்து அப்சர்வ் பண்ணி உங்களோட திருப்பி வந்து அந்த கர்மாவை நீங்கள் பர்தராக பண்ண மாட்டீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் இந்த ஜீவ சமாதிகள் அப்படி கிடையவே கிடையாது. ஜீவ சமாதிகள் இருக்கிற ஜீவர்கள் வந்து உங்கள் கர்மாவை வந்து உடனே எடுத்துக்குவாங்க. அதால் ஜீவ சமாதியில் போய் தீபம் போடுறது, ஜீவ சமாதி சுற்றுறது, ஜீவ சமாதியில் உட்கார்றது வந்து உங்கள் கர்மாவிலேருந்து நிவர்த்தி உடனே கிடைக்கும். ஸோ இந்த பரம தரித்திரத்தை வந்து முதல்ல நீக்கணும்னா நான் சொன்ன இந்த பரிகாரத்தை பண்ணால் போதும். இது இருக்கும்.
இன்னும் ஃபர்தராக உங்களுக்கு ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அகம் பிரம்மாஸ்மி.